ஸோ நம்மள பல பேர் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணிட்டு இருப்பாங்க. ஈவன் வந்து எஸ்ஐபி முதலீடு கூட பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் பண்ணுற முதலீடு ஏன் பெரிய அளவில் வருமானம் கொடுக்கல அப்படிங்கிறதுல நிச்சயமாக ஒரு ஒரி இருக்கும். ஏன் அப்படி நடக்குது, என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்கிறதன் மூலம் நம்ம வந்து நம்மளோட முதலீடை பெரிய அளவில் பெருக்கிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் சொல்கிற விஷயங்களை நீங்கள் தவிர்த்துக்கிறதன் மூலம் நீங்கள் வந்து ஈவன் ரெண்டாயிரம் ரூபாய் மினி நீங்கள் எஸ்ஐபி பண்ணால் கூட அதில் ஒரு இருபது லட்ச ரூபாய் சேவ் பண்ண முடியும். அதே மாதிரி ஐயாயிரம் ரூபாய் நீங்கள் முதலீடு பண்ணிங்கன்னா ஐம்பது லட்ச ரூபாய் சேவ் பண்ணலாம். பத்தாயிரம் ரூபாய் முதலீடு பண்ணிங்கன்னா ஒரு கோடி ரூபாய் சேவ் பண்ணலாம். இப்படி உங்களோட எவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் அதிகப்படுத்தி முதலீடு பண்ணுறீங்களோ அப்படி வந்து உங்களோட பணத்தை நீங்கள் சேவ் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ உதவும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஸோ இந்த வீடியோவை பார்த்து ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோங்க. சப்போஸ் நீங்களும் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணி உங்களோட ஃபினான்ஷியல் ஃப்ரீடமை நீங்கள் அடையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் எப்படி அந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை அடைஞ்சனோ என்ன மாதிரியே நீங்களும் முதலீடு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா, இந்த ஒரு கோடி ரூபாய் இலக்கு அப்படிங்கிறத ஒரு கோர்ஸ் வந்து நான் லான்ச் பண்ணியிருக்கேன். அந்த கோர்ஸில் சேர்றதன் மூலம் நீங்கள் என்னோட ஓன் போர்ட்ஃபோலியோவில் நான் எப்படி முதலீடு பண்ணுறேன், என்ன மாதிரி போர்ஷன்ஸில் முதலீடு பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் முதலீடு பண்ணி உங்களோட வெல்த்தை நீங்கள் கிரியேட் பண்ணிக்க முடியும். சப்போஸ் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா, அல்லது உங்களோட ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க முதலீடுகள்லாம் சரியாக இருக்கா, அல்லது அதை மாற்றி அமைக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா, என்கிட்ட ஒன் டு ஒன் செஷன் நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிளியர் கட்டான விஷயங்களை வந்து பல விஷயங்களை நான் சொல்லிக் கொடுப்பேன். அது மாத்திரம் இல்லாமல் எப்படி வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து நம்ம முதலீடு பண்ணணும், எந்த டயத்தில் எப்படி முதலீடு பண்ணணும், என்ன மாதிரியான போர்ஷன்ஸில் நம்மளோட முதலீடு வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலான ஒரு விளக்கமாக இருக்கும். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணுங்கள். சப்போஸ் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி உங்களுக்கு பெரிய நாலேஜ் இல்லாட்டி everything about equity fund அப்படிங்கிற இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலம் மியூச்சுவல் ஃபண்டில் ஏ டு Z நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மியூச்சுவல் ஃபண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுலேருந்து அந்த ட்ரஸ்ட்டு எப்படி பில்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுலேருந்து ஒரு ஃபண்டை விற்றா நமக்கு எவ்வளோ டேக்ஸ் கால்குலேஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிற பல விதமான விஷயங்களை வந்து நான் இதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு கோர்ஸ் எடுத்தாலே வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ண நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அது மாத்திரம் இல்லாமல் பின் கமெண்ட்லேயும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது மூலிமா நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையான திட்டங்கள் இருக்குது. ஒன்று டைரக்ட் பிளான் சொல்லுவாங்க, அடுத்தது ரெகுலர் பிளான் சொல்லுவாங்க. இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டைரக்ட் பிளானில் வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. அதாவது செலவினம். மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நிர்வகிக்கக்கூடிய அந்த மேனேஜ்மெண்ட் ஃபீஸ் தான் வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து டிஆர்னு கூட சொல்லுவாங்க, டோட்டல் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. ஸோ டைரக்ட் பிளானோட பார்த்தீங்கன்னா அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஜீரோ அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். இது வந்து ஆக்டிவ் ஃபண்டுகளை பொறுத்த வரைக்கும். அதே நேரத்தில் நீங்கள் ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டில் முதலீடு பண்ணுறதா இருந்தால் அதோட expense ratio zero point zero seven அல்லது ஜீரோ பாயிண்ட் ஒன் செவன் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். அதே நேரத்தில் ரெகுலர் திட்டங்களில் போய் நீங்கள் முதலீடு பண்ணுறப்ப அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் ஜீரோலேருந்து ஆரம்பிக்கும். சில திட்டங்களில் ரெண்டு பர்சன்ட் கூட இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட திட்டங்கள் எல்லாம் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இருக்குது. அதே நேரத்தில் நம்ம வந்து டைரக்ட் பிளான்டாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் டைரக்ட் பிளான்டாக நீங்களே போய் டைரெக்டாக ஒரு இடத்துல முதலீடு பண்ணுறது. அதாவது ஒரு தேர்ட் பார்ட்டி இல்லாமல் நீங்களே வந்து ஓனாக வந்து ஒரு கம்ப்யூட்டர் மூலியமாகவோ அல்லது ஒரு மொபைல் ஆப் வழியாகவோ வந்து நீங்கள் முதலீடு பண்ணலாம். இது வந்து டைரக்ட் பிளான் சொல்லுவாங்க. அதுக்கு நீங்கள் குரோ ஆப்பில் முதலீடு பண்ணலாம், ஜீரோதாவில் முதலீடு பண்ணலாம், ஐஎன்டி மணி, இப்படிப்பட்ட பல விஷயங்கள் இருக்குது. பல ஆப் மூலிமா நீங்கள் முதலீடு பண்ணலாம். இது வந்து எய்தர் நீங்கள் ஆப் வழியாக நீங்கள் முதலீடு பண்ணலாம், அது மியூச்சுவல் ஃபண்டோட வெப்சைட்டில் போய் அந்த ஏஎம்சியில் போய் டைரெக்டாக முதலீடு பண்ணுறது. இப்படி பண்ணுறது மூலம் அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ குறைவாக இருக்கும். இதில் யாரெல்லாம் முதலீடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்கு வந்து டைரக்ட் பிளானில் முதலீடு பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெல் நாலேஜ் இருக்குது, நீங்கள் ஆன்லைன் ஃபெசிலிட்டிலாம் வந்து டைரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ண தெரிஞ்ச ஒரு மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு தெரியும், ஓடிபி வந்தால் என்டர் பண்ண தெரியும். ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் தெரியும் நபராக இருந்தால் வந்து ஆன்லைன் ஃபெசிலிட்டி தெரியும் நபராக இருந்தால் நீங்கள் வந்து டைரெக்டாக முதலீடு பண்ணுறது சிறந்தது. ஏன்னா இதில் வந்து நீங்கள் செலவினத்தை குறைக்கிறது மூலம் லாங் டேர்மில் ஒரு பெரிய அளவு பணத்தை நீங்கள் சேவ் பண்ண முடியும். அதெல்லாம் வந்து கால்குலேஷனில் காட்டுறேன். இது வந்து டைரக்ட் பிளானை பொறுத்த வரைக்கும். இதில் வந்து டைரக்ட் பிளானை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தேர்ட் பார்ட்டியும் கிடையாது. உங்களுக்கும் அந்த நிறு அந்த ஏஎம்சிக்கும் டைரெக்டாக நீங்கள் போய் முதலீடு பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் யாருக்கும் வந்து ஹிடனாக வந்து எந்த சார்ஜஸும் பே பண்ண வேண்டிய தேவை கிடையாது. இது வந்து டைரக்ட் பிளானோடது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெகுலர் பிளான் அப்படின்ற ஒன்று இருக்குது. இந்த ரெகுலர் பிளானில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எப்பயுமே அதிகமாக தான் இருக்கும். ஏன் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனமும் அதற்கப்புறம் வந்து ஒரு ஏஜென்ட் இருப்பார், அதற்கப்புறம் நாம் இருப்போம். இந்த ரெண்டுக்கான ஒரு பாலமாக வந்து இந்த ஏஜென்ட் இருப்பார். அவர் என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கு அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி கொடுக்குறது, உங்களுக்கு எஸ்ஐபி ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்குறது, எந்த ஃபண்டில் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற அந்த விஷயங்கள்லாம் வந்து அட்வைஸ் பண்ணுறதுக்கு இந்த மியூச்சுவல் ஃபண்டு ஏஜென்ட் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாரு. அல்லது நீங்கள் என்ன பண்ணலாம், பேங்க் வழியாக நீங்கள் போய் முதலீடு பண்ணலாம். பேங்க் வழியாக நீங்கள் முதலீடு பண்ணுறப்ப இதையும் வந்து ரெகுலர் பிளான் தான் எடுத்துவாங்க. ஈவன் நீங்கள் போய் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் போய் நீங்கள் முதலீடு பண்ணீங்கனாலும் சரி, அல்லது எஸ்பிஐயில் போய் நீங்கள் முதலீடு பண்ணாலும் சரி, அது எல்லாம் வந்து ரெகுலர் பிளான் தான் கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப நீங்கள் எஸ்பிஐயில் போய் நீங்கள் எஸ்பிஐயில் இருக்கிற ஏதோ ஒரு ஃபண்டை எடுத்து போட்டாலும் அது டைரக்ட் பிளான் கிடையாது, அது ரெகுலர் பிளான் தான். ஸோ நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறப்ப வந்து நீங்கள் ரெகுலரில் போடுறீங்களா, சப்போஸ் நீங்கள் பேங்க் வழியாக நீங்கள் போய் முதலீடு பண்ணுறப்ப எனக்கு வந்து டைரக்ட் பிளானில் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க வந்து டைரக்ட் பிளானில் பண்ணுவாங்க, இல்லாட்டி ரெகுலரில் போட்டுருவாங்க. இதை நீங்கள் மறந்துடாதீங்க. ஸோ இதில் யார் முதலீடு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சப்போஸ் உங்களுக்கு ஆன்லைன் ஃபெசிலிட்டி பற்றி தெரியாது, அதாவது எப்படி எஸ்ஐபி ரெஜிஸ்டர் பண்ணணும்னு தெரியாது, எப்படி ஓடிபி வரும், அதை எப்படி என்டர் பண்ணுறது, இதெல்லாம் யாருக்கெல்லாம் தெரியாதோ அவங்க வந்து ரெகுலர் பிளானில் முதலீடு பண்ணுறது நல்லது. ஸோ அதற்கு நான் சொன்னது மாதிரி பேங்க் வழியாவோ அல்லது ஒரு ஏஜென்ட் வழியாவோ முதலீடு பண்ணலாம். பட் இதெல்லாம் செய்கிறப்ப வந்து பலரும் வந்து சொல்லுவாங்க, இந்த இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோங்கிறது ரொம்ப சொற்பமாக தானே இருக்குது, அது என்ன பெரிய அளவில் வந்து இம்பேக்ட் பண்ணக்கூடும் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். பெரிய அளவில் கோடிக்கணக்கில் பணத்தை போடுறவங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஏன்டா அவங்களுக்கு வந்து அந்த மணியை மேனேஜ் பண்ணுறதுக்கே டைம் இருக்காது. அதனால் ஏதோ ஒரு ஏஜென்ட் வழியாக அவங்க முதலீடு பண்ணலாம். பட் நாம் ஹார்ட் அண்ட் பண்ணி கஷ்டப்பட்டு நம்ம சம்பாரித்த அந்த பணத்தை வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன துளியையும் வந்து நம்ம ஒரு சின்ன சின்ன ஃபில்ஸையும் வந்து நம்ம எவ்வளோ மிச்சப்படுத்தணும் அப்படிங்கிறத இதன் மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம இந்த டைரக்ட் பிளானுக்கும் ரெகுலர் பிளானுக்கும் உள்ள வித்தியாசம் சொல்லிட்டேன். நீங்கள் எந்த ஒரு ஃபண்டை எடுத்து பார்த்தாலும் இந்த ரெண்டு ஃபண்டும் இருக்கும், ரெகுலர் பிளானும் இருக்கும், டைரக்ட் பிளானும் இருக்கும். அதே உங்களுக்கு எக்ஸாம்பிளாக செஞ்சு காட்டுறேன். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக என்ன பண்ணியிருக்கேன், ஒரு நாலஞ்சு ஃபண்டுகளை வந்து நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் Parag Parikh flexi cap fund பார்க்குறீங்க. இது டைரக்ட் பிளானில் பார்த்தீங்கன்னா அதோட expense ratio zero point six த்ரீயாக இருக்குது. அதே நேரத்தில் இந்த ரெகுலர் பிளானில் பார்த்தீங்கன்னா அதோட expense ratio one point two எயிட்டாக இருக்குது. அதே மாதிரி ஹெச்டிஎஃப்சியில் பார்த்தீங்கன்னாலும் வந்து அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து டைரக்ட் பிளானுக்கு வந்து ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் எயிட்டாக இருக்குது. நீங்கள் ரெகுலரில் போய் போட்டிங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ எயிட்டாக இருக்குது. motilal oswal mid cap fund வந்து ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் நைனாக இருக்குது. ரெகுலரில் போட்டிங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் த்ரீயாக இருக்குது. ஹெச்டிஎஃப்சி மிட் கேப்பில் பார்த்தீங்கன்னா அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து டைரக்ட் பிளான் வந்து ஜீரோ பாயிண்ட் செவன் ஒன் தான். அதே நேரத்தில் நீங்கள் ரெகுலரில் போட்டிங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் த்ரீயாக இருக்குது. நிப்பான் ஸ்மால் கேப் ஃபண்டில் போட்டிங்கன்னா அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் த்ரீயாக இருக்குது டைரக்ட் பிளானில். அதே நேரத்தில் நீங்கள் ரெகுலரில் போட்டிங்கன்னா ஒன் பாயிண்ட் த்ரீ நைனாக இருக்குது. ஈவன் யூடிஐயோட இண்டெக்ஸ் ஃபண்டில் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா டைரக்ட் பிளானோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் செவனாக இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் ரெகுலரில் போட்டிங்கன்னா ஜீரோ பாயிண்ட் டூ நைனாக இருக்குது. எஸ்பிஐ வந்து அதை விட அதிகமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃபண்டு எடுத்தாலும் அதில் டைரெக்ட்டும் இருக்கும், ரெகுலரும் இருக்கும். நீங்கள் முதலீடு பண்ணுறப்ப ஆல்வேஸ் நீங்கள் டைரக்ட் பிளானில் முதலீடு. இந்த எக்ஸல் ஷீட்டில் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம ஒரு டைரக்ட் பிளானில் முதலீடு பண்ணுறதுக்கும் ரெகுலர் பிளானில் முதலீடு பண்ணுறதுக்கும் நமக்கு எவ்வளோ அந்த சார்ஜஸ் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்டா சில பேர் வந்து இது சொற்பமான தொகை அப்படின்னு நினைப்பாங்க, அது எப்படி இம்பேக்ட் பண்ணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதில் வந்து உதாரணமாக வந்து நம்ம வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா வந்து முதலீடு பண்ணுறதை நம்ம இதில் எடுத்துக்கலாம். லம்சம்மை பொறுத்த வரைக்கும் ஒரு டைரக்ட் பிளானோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஜீரோ அப்படிங்கிற அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து எவ்வளோ வருமானம் வருது அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன் கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி நம்ம அசம்ஷன் பண்ணிக்கலாம். அப்படி பார்க்குறப்ப எத்தனை வருஷத்துக்கு நம்ம முதலீடு பண்ணணும், உதாரணமாக ஒரு பதினஞ்சு வருஷம் நம்ம முதலீடு பண்ணுறதா எடுத்துக்கலாம். அப்படி பார்க்குறப்ப இந்த பதினஞ்சு வருஷத்தில் வந்து நீங்கள் ஒரு லட்ச ரூபா போட்டிருந்தீங்கன்னா அதோட வளர்ச்சி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இல்லாமல் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வித் எக்ஸ்பென்ஸில் பார்க்குறப்ப அஞ்சு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எக்ஸ்பென்ஸாக வந்து நீங்கள் பே பண்ணுறது வந்து முப்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ரூபாய் நீங்கள் பே பண்ணுறீங்க. இது டைரக்ட் பிளானை பொறுத்த வரைக்கும். அதே நேரத்தில் இது வந்து நம்ம ஒரு one point four zero percent வந்து one point four zero percent வந்து நம்ம ரெகுலர் பிளானில் முதலீடு பண்ணியிருந்தால் அது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதோட எக்ஸ்பென்ஸ் பாருங்கள் ஒரு லட்ச ரூபாய் அதிகமாகிடுச்சு. அதே நேரத்தில் உங்களுக்கு கிடைச்ச வருமானமே வந்து குறைஞ்சிருச்சு பாருங்கள். வித்தவுட் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கழிச்சது போக உங்களுக்கு கிடைக்க போகிற வருமானம் வந்து நாலு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பல பேர் வந்து பத்து லட்ச ரூபா, இருபது லட்ச ரூபா, ஒரு கோடி, ரெண்டு கோடி கூட முதலீடு பண்ணுறவங்க இருக்காங்க. பத்து லட்ச ரூபா நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா பத்து வருஷத்தில் ஒரு பதினஞ்சு வருஷத்தில் வந்து நீங்கள் கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபா நீங்கள் லூஸ் பண்ணுவீங்க. இது ரெகுலர் பிளானை பொறுத்த வரைக்கும். அதே நேரத்தில் ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணுவீங்க, அதில் வந்து நீங்கள் எக்ஸ்பென்ஸாக எவ்வளோ பே பண்ணியிருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க. இதே வந்து ஒரு ரெகுலர் பிளானில் போட்டிருந்தீங்கன்னா எவ்வளோ பே பண்ணியிருப்பீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் ரூபா நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க. ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு நீங்கள் போட்டு கால்குலேட் பண்ணி பாருங்கள். இருபது லட்ச இருபது லட்ச ரூபா நம்ம போடுறப்ப நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்டில் போட்டிருந்தீங்கன்னா வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து four point six six lakh வந்து நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க. பட் அதே நேரத்தில் ஒரு ஆக்டிவ் ஃபண்டில் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா இந்த இருபது லட்ச ரூபா வந்து நீங்கள் பதினஞ்சு வருஷம் தொடர்ந்து முதலீடு பண்ணிருந்தீங்கன்னா அது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு கோடிக்கு மேலே போயிருக்கும். பட் ஹிடனாக வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் பே பண்ண அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தோரு லட்ச ரூபா நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க. எவ்வளோ பெரிய இம்பேக்ட் ஆகுதுங்கிறத பாருங்கள். சில ஃபண்டுகள்லாம் வந்து பதினஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்த ஃபண்டுகள் கூட இருக்குது. நம்ம ஒரு பதினாலு பர்சன்ட் வச்சுட்டு கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னால கூட இருபத்தெட்டு லட்ச ரூபா நீங்கள் லூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதில் வந்து நம்ம லம்சம் முதலீட்டில் வந்து எவ்வளோ நமக்கு இம்பேக்ட் ஆகும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தாச்சு. நம்ம இதில் அடுத்தது வந்து எஸ்ஐபி முதலீடு பண்ணிங்கன்னா அதில் எவ்வளோ நம்ம லூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம இந்த எஸ்ஐபியோட அந்த கால்குலேஷன் போட்டு பார்க்க போகிறோம். இதில் வந்து மாதம் மாதம் நம்ம எஸ்ஐபி பண்ணுறதா எடுத்துக்கலாம். குறைந்தபட்சம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் வந்து எஸ்ஐபி முதலீடு பண்ணுறதா நம்ம எடுத்துக்கலாம். எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ நான் சொன்னது மாதிரி இப்போ ஃபஸ்ட்டு டைரக்ட் பிளானில் பார்க்கலாம். ஒரு நாற்பது ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஜீரோ அப்படிங்கிற அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இதில் மியூச்சுவல் ஃபண்டு எவ்வளோ வருமானம் கொடுக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் கொடுக்குறத நம்ம எடுத்துக்கலாம். நிறையா ஃபண்டுகள் வந்து பதினாலு பதினஞ்சு பர்சன்ட் கூட ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பட் இருந்தாலும் ஒரு டுவெல் பர்சன்ட் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம கால்குலேட் பண்ணலாம். உதாரணமாக நம்ம வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் வந்து எஸ்ஐபி முதலீடு பண்ணுறதா நம்ம எடுத்துக்கலாம். அப்படி பார்க்குறப்ப நீங்கள் ஐயாயிரம் மேனி தொடர்ந்து நீங்கள் பதினஞ்சு வருஷத்துக்கு முதலீடு பண்ணிங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து நீங்கள் பண்ண முதலீட்டுலேருந்து எவ்வளோ வருமானம் கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். இதில் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டு ஆயிரம் வந்து நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க. இதெல்லாம் வந்து டைரக்ட் பிளானில் முதலீடு பண்ணீங்கன்னா. ஸோ இதே வந்து நீங்கள் ஒரு ரெகுலர் பிளானில் முதலீடு பண்ணீங்கன்னா அது எவ்வளோ இம்பேக்ட் பண்ணும் அப்படிங்கிறத பாருங்கள். கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய் நீங்கள் லூஸ் பண்ணுவீங்க. இது வரும் ஐயாயிரம் ரூபாய்க்கு. எனக்கு தெரிஞ்ச பத்தாயிரம், இருபதாயிரம், ஈவன் ஒன்றரை லட்சம் கூட எஸ்ஐபி முதலீடு பண்ணுறவங்க இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப பத்தாயிரம் மேனி நீங்கள் ஒரு ஒரு ரெகுலர் பிளானில் முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அது எவ்வளோ பெரிய இம்பேக்ட் ஆகும்னு பாருங்கள். ஒரு பதினஞ்சு வருஷம் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு ஆறரை லட்ச ரூபாய் நீங்கள் லூஸ் பண்ணுவீங்க. இதையே வந்து நீங்கள் டைரக்ட் பிளான் நீங்கள் முதலீடு செய்யும் நபராக இருந்தால் எவ்வளோ சேவ் பண்ணீங்க அப்படிங்கிறத பாருங்கள். டைரக்ட் பிளானில் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு ப ஆல்மோஸ்ட் ஒரு டூ லேக்ஸ் அப்படிங்கிற அளவுக்கு தான் உங்களுக்கு அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்கும். இதை நம்ம ஒன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டில் நம்ம பார்க்குறப்ப கிட்டத்தட்ட வந்து ஆறரை லட்ச ரூபா நாம் லூஸ் பண்ணுவோம். ஸோ எப்போ நம்ம முதலீடு பண்ணுறதாலும் டைரக்ட் பிளானில் அவசியம் நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். ரெகுலர் பிளான் பக்கம் போயிடாதீங்க. சப்போஸ் நீங்கள் ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய் முதலீடு பண்ண எஸ்ஐபி முதலீடு பண்ண நபராக இருந்தால் உங்களுக்கு எவ்வளோ இம்பேக்ட் ஆகும் அப்படிங்கிறத பாருங்கள். பதினஞ்சு வருஷத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாறு லட்ச ரூபாய் நீங்கள் லூஸ் பண்ணுவீங்க. சப்போஸ் உங்களோட ரிட்டையர்மெண்ட் பீரியடுக்காக நீங்கள் ஒரு இருபது வருஷம் நீங்கள் சேவ் பண்ணுறதை நம்ம எடுத்துக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு லட்சம் நீங்கள் லூஸ் பண்ணுவீங்க ரெகுலர் பிளானில் போடுறப்ப. இதே நம்ம வந்து ஒரு டைரக்ட் பிளானில் போட்டிருந்தா நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பாருங்கள். வெறும் பதிமூணு லட்ச ரூபாய் தான் நீங்கள் லூஸ் பண்ணியிருப்பீங்க. One point four zero again நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். நாற்பத்தி ரெண்டு லட்சம் எங்கே, பதிமூணு லட்சம் எங்கே, எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இதே நீங்கள் ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டில் போட்டிருந்தீங்கன்னா இருக்கிற குறைவான எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கொண்ட திட்டத்தில் போட்டிங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபாய் நீங்கள் லாங் டேர்மில் நீங்கள் அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவாக நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க. இதே நீங்கள் ரெகுலர் பிளானில் போட்டிருந்தீங்கன்னா டூ நைன் அப்படின்ற வச்சு கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபாய் நீங்கள் லூஸ் பண்ணுவீங்க இருபது வருஷத்தில். ஸோ ஒவ்வொரு விதத்துலையும் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சேவ் பண்ணுறது மூலம் ஏன் நம்மளோட முதலீடு வந்து வளரல அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
இதில் நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் முதலீடு பண்ண நபராக இருந்தால் எஸ்ஐபியில் ஒரு இரு இருபது வருஷத்துக்கு நீங்கள் முதலீடு பண்ண நபராக இருந்தால் குறைந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கொண்ட நிஃப்டியில் போட்டிருந்தீங்கன்னா, ரெகுலர் பிளானில் போட்டிருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்ச ரூபாய் நீங்கள் லூஸ் பண்ணியிருப்பீங்க. இதே நீங்கள் ஆக்டிவ் ஃபண்டில் போட்டிருந்தீங்கன்னா, டைரக்ட் பிளானில் போட்டிருந்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து இருபத்தாறு லட்ச ரூபாய் வந்து எக்ஸ்பென்ஸாக நீங்கள் ஹிடனாக பே பண்ணியிருப்பீங்க. அதே நேரத்தில் நீங்கள் இந்த ரெகுலர் பிளானில் போட்டிருந்தீங்கன்னா அதோட இம்பேக்ட் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு லட்ச ரூபாய் வந்து நீங்கள் லூஸ் பண்ணுவீங்க. ஸோ இந்த தவறை செய்யாமல் நீங்கள் ரெகுலர் பிளானை விட்டுட்டு டைரக்ட் பிளானில் முதலீட்டை மாற்றி அமைக்க வேண்டிய இது நேரம் இது. இந்த வீடியோ நீங்கள் ஏற்கனவே பார்த்துருக்கலாம், அல்லது சில பேருக்கு வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது உண்மையா அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்கும். இது ரியல் கால்குலேஷன் தான். இதில் வந்து பலரும் வந்து யாரெல்லாம் வந்து ரெகுலர் பிளானில் போட்டாங்களோ என்னோடய பழைய வீடியோக்களை வந்து பார்க்கிறதன் மூலம் இப்போ வந்து டைரக்ட் பிளானில் முதலீடு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ரெகுலர் பிளானில் முதலீடு பண்ணுறதை தவிர்த்துக்கிட்டு நீங்கள் டைரக்ட் பிளானில் முதலீடு பண்ணுறதுக்கு இதுதான் நேரம். இந்த நேரத்தை வந்து தவற விடாமல் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் டைரக்ட் பிளானில் ஆல்வேஸ் நீங்கள் முதலீடு பண்ணுங்க. எப்பயுமே வந்து ரெகுலர் பிளான் பக்கம் போயிடாதீங்க அப்படிங்கிறத நான் இங்கே சொல்லுவேன். ஏன்னா ஒரு காலகட்டங்களில் வந்து நானே வந்து ரெகுலர் பிளான், அதாவது மியூச்சுவல் ஃபண்ட் ஆரம்பித்த பீரியட்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலர் பிளான் தான் இருக்கும், எந்த ஒரு டைரக்ட் பிளானும் கிடையாது. நம்ம மேலே இருக்கிற ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் செபியை வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இந்த டைரக்ட் பிளானை கொண்டு வந்தாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து யாரெல்லாம் வந்து முதலீடு பண்ணிகிட்டு இருக்காங்களோ அவங்க வந்து எல்லாரும் மோஸ்ட் ஆஃப் the people வந்து இப்போ டைரக்ட் பிளானில் முதலீடு பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் வந்து ரெகுலர் பிளானில் முதலீடு பண்ணுறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ நிச்சயமாக வந்து ஒரு ஐ ஓப்பனிங்காக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட யாரெல்லாம் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் வந்து ரெகுலர் பிளானில் தவிர்த்துக்கிட்டு டைரக்ட் பிளானில் முதலீடு பண்ண தூண்டுங்க. லாங் டேர்மில் வெல்த்தை வந்து இன்னும் அதிகமாக ஏர்ன் பண்ணுறதற்கு டைரக்ட் பிளான் உதவும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய். சப்போஸ் நீங்களும் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணி உங்களோட ஃபினான்ஷியல் ஃப்ரீடமை நீங்கள் அடையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் எப்படி அந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை அடைஞ்சனோ என்ன மாதிரியே நீங்களும் முதலீடு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஒரு கோடி ரூபாய் இலக்கு அப்படிங்கிறத ஒரு கோர்ஸ் வந்து நான் லான்ச் பண்ணியிருக்கேன். அந்த கோர்ஸில் சேர்றதன் மூலம் நீங்கள் என்னோட ஓன் போர்ட்ஃபோலியோவில் நான் எப்படி முதலீடு பண்ணுறேன், என்ன மாதிரி போர்ஷன்ஸில் முதலீடு பண்ணுறேன் அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் முதலீடு பண்ணி உங்களோட வெல்த்தை நீங்கள் கிரியேட் பண்ணிக்க முடியும். சப்போஸ் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா, அல்லது உங்களோட ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க முதலீடுகள்லாம் சரியாக இருக்கா, அல்லது அதை மாற்றி அமைக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா என்கிட்ட ஒன் டு ஒன் செஷன் நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிளியர் கட்டான விஷயங்களை வந்து பல விஷயங்களை நான் சொல்லிக் கொடுப்பேன். அது மாத்திரம் இல்லாமல் எப்படி வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து நம்ம முதலீடு பண்ணணும், எந்த டயத்தில் எப்படி முதலீடு பண்ணணும், என்ன மாதிரியான போர்ஷன்ஸில் நம்மளோட முதலீடு வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலான ஒரு விளக்கமாக இருக்கும். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணுங்கள். சப்போஸ் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி உங்களுக்கு பெரிய நாலேஜ் இல்லாட்டி everything about equity fund அப்படிங்கிற இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலம் மியூச்சுவல் ஃபண்டில் ஏ டு Z நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மியூச்சுவல் ஃபண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுலேருந்து அந்த ட்ரஸ்ட்டு எப்படி பில்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுலேருந்து ஒரு ஃபண்டை விற்றா நமக்கு எவ்வளோ டேக்ஸ் கால்குலேஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிற பல விதமான விஷயங்களை வந்து நான் இதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு கோர்ஸ் எடுத்தாலே வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ண நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அது மாத்திரம் இல்லாமல் பின் கமெண்ட்லேயும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது மூலிமா நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.